திருவருட்செல்வமே தரும் கலை தெய்வமே அறம்பொருள் இன்பம் இவை.
அறமுறை இன்பமிவை
அறம்பொருள் இன்பம் இவை அனைத்தும் கிடைக்கும் விதத்தில் உனதருளே. அறம்பொருள் இன்பம் இவை அனைத்தும் கிடைக்கும் விதத்தில் அறம்பொருள் இன்பம் இவை அனைத்தும் கிடைக்கும் விதத்தில் உனதருளே. கருணை செய் சரஸ்வதியே.
அறமுறை இன்பமிவை அனைத்தும் கிடைக்கும் கணத்தில் அறம்பொருள் அனைத்து நிறைந்த கணத்தில் எனக்கு கருணை செய் சரஸ்வதியே.
அறம்பொருள் கல்விக்குரிய ராணி வெள்ளை துகில் வேணி, கல்விக்குரிய ராணி வெள்ளை துகில்வாணி கருணை செய் சரஸ்வதியே சரஸ்வதியே. இயல் இசை நாடக தமிழெனும் மூன்றிலும் இகபரம் இரண்டிலும் கலைஞர்கள் வாழ்விலும்
இயலிசை நாடகம் தமிழனும் மூன்றிலும் மிக மர சுகந்தனை கலைஞர்கள் வாழ்ந்திடும்.
அயந்திருநாவிலும் அயன் திருநாவிலும் அமரர் உலகிலும் அயன் திருநாவிலும் அமரர் உலகிலும் நிறைந்திருப்பவளே
நிறைந்திருப்பவரே
நிறைந்திருப்பவளே நீடு தங்க வேலன் பாடுபத பொருளே. நிறைந்திருப்பவளே நீடு தங்க வேலன் பாடுபத பொருளே. கருணை செய் சரஸ்வதியே.
நிறைந்திருப்பவரே நீடு தங்க வேல பாடு பரபொருளை கருணை செய் சரஸ்வதியே.
கல்விக்குரிய ராணி வெள்ளை துகில் வேணி, கல்விக்குரிய ராணி வெள்ளை துகில்வாணி கருணை செய் சரஸ்வதியே சரஸ்வதியே.
அவையில் வீற்றிருக்கும் எனது அன்பு உள்ளங்கள் அனைவருக்கும் எனது மனமார் நன்றியும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொண்டு எனது ஆசானான டி எம் பாலமுருகன் அவர்களின் பொற்பாதம் பணிந்து என் பணியை துவங்குகின்றேன். முருகா முகுந்தமாள் மருகா முன்னவனா மூத்தவனா அனைவருக்கும் முதல்வனாய் விளங்கும் கணபதிக்கு பின்பிருந்தவர் முருகனே, செந்தில் முதல்வனே, மாயோன் மருகனே, ஒரு கை மோகன் தம்பியே, உம்முடைய தண்டைக்கால் எப்பொழுதும் மறவாத நம்பியே வாழும் இக்குறிஞ்சி நில கொற்றவனுக்கு மகளாய் பிறப்பெடுக்க வைத்தாய். நம்பிக்கு மகளாய் பிறப்பெடுக்க வைத்து நற்தமிழ் மொழியாய் அனைத்து மக்களும் என்னை செல்லமாக ஒவ்வொரு இல்லத்திலும் உள்ளவர்களின் உள்ளத்திலும் வள்ளி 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 என பெயர் பெறச் செய்து பற்பல வல்லுநர்களிடம் கல்வி பயின்று கற்றவரிடத்திலும் என்னை பெற்றவரிடத்திலும் சுற்றவரிடத்திலும் பேரும் புகழும் பெறச் செய்த கந்த பெருமானுக்கு நன்றி சொல்லத்தான் வேண்டும். மேலும் இக்குறிஞ்சி நில கொற்றவனுக்கு மகளாய் பிறப்பெடுக்க வைத்து தத்தி தத்தி தாவி குதித்து விளையாடும் பிள்ளை பிராயம் கடந்து துள்ளி திரியும் பள்ளி பருவத்தில் கூட என்னை யாரும் நகைக்காத வண்ணம் வள்ளி என பெயருக்கு தகுந்தாற்போல் பெரியவர் முதல் என்னில் சிறியவர் வரை யாரையும் பகைக்காத வாழ்வு கொடுத்தபடி வேலவா உன் பாதம் தொட்டு என் பணியை துவங்குகின்றேன் சுவாமி. அழகான பழனிமலை ஆண்டவா,
அழகான பழனி மலை ஆண்டவா,
உன்னை அனுதினமும் பாட வந்தேன் வேலவா. வள்ளிமயிலாதனே வாவடி வேலனே, வள்ளிமயிலாதனே வாவடி வேலனே, வர வேண்டும் மகிழ் மீது முருகையனே. முருகா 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 முருகா,
அழகான பழனி மலை ஆண்டவா,
உன்னை அனுதினமும் பாட வந்தேன் வேலவா. வெள்ளை திருநீரும் வெற்றி வடிவேலும் உள்ளத்தில் தோன்றுமே, வெள்ளி மயிலேறி வேலன் வருவது நெஞ்சம் பாடுமே.
வெள்ளை திருநீரு வெட்டி வடிவேல் உள்ளத்தில் தோன்றுமே.
வெள்ளி மயிலேறி வேலன் வருவது நெஞ்சம் பாடுமே. இணையாளும் திருமாலே எழில்வேலவா,
இணையாளும் திருமானே எழில்வேலவா,
எழிலேறும் உடை பாட அருள்வாயையா முருகா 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 முருகா.
அழகான பழனி மலை ஆண்டவா,
உன்னை அனுதினமும் பாட வந்தேன் வேலவா. நல்லதெல்லாம் எமி நாடி பெருகிட நல்லருள் செய்வாய், தீயதெல்லாம் உடன் செய்து தருகிட திருவருள் புரிவாய்.
நல்ல நிலவினில் அடிபெருகிட நல்லருள் செய்வார்.
தீயதெல்லாம் உனக்கு கருகிட திருவருள் புரிவாய். உனையன்றி வேறில்லை தெய்வம் கந்தையா,
உனையன்றி வேறில்லை தெய்வம் கந்தையா.
உலகாளும் ஆண்டவனே நீதானையா. முருகா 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 முருகா.
அழகான பழனி மலை ஆண்டவா,
உன்னை அனுதினமும் பாட வந்தேன் வேலவா. முருகா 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 முருகா. கந்தனை பணிந்து காரியம் துவங்கி இருந்தாள் காவிய கதாநாயகியான அந்த திரிபுர சுந்தரியாய் அவதரித்து காளியாகும் நீலியாகும் திருசூழியாகவும் இருக்கும் அந்த மீனாட்சி அருளை பெறுவோமா. எப்பேற்பட்டவள் மீனாட்சி அப்படின்னா வலது காலம் முன்னாடி வச்சுதான் நிப்பாள் அம்மா. ஏன் என்ன காரணம் அப்படின்னா பக்தர்கள் கூப்பிடக்கூடிய குரலுக்கு வரணும் அப்படின்னு சொல்லி வலது காலம் முன்னாடி வச்சு ஆயத்தமாய் தான் நிப்பாளாம். எத்தனையோ பறவைகள் இருக்க ஏன் கிளியை மட்டும் தன் தோள்பட்டையில வச்சிருக்க என்ன காரணம் அப்படின்னா கிளி மட்டும் தான் சொன்னதையே சொல்லுமா. அப்ப பக்தர்கள் வேண்டக்கூடியத சொல்லிக்கிட்டே இருக்குமா மீனாட்சியின் காதுல. அதை கேட்டாங்களே நிறைவேற்றிட்டியா, அதை கேட்டாங்களே நிறைவேற்றியான்னு சொல்லி மீனாட்சியின் காதுல அந்த கிளியாகப்பட்டது சொல்லிக்கிட்டே இருக்குமா. அம்மா மட்டும் அறுபத்தி நான்கு ஆய கலைகளையும் கற்கல, அம்மா கையில வச்சிருக்க அந்த கிளி கூட அறுபத்தி நான்கு ஆய கலைகளையும் கற்றதான். அப்ப ஏற்பட்ட மீனாட்சியின் அருள் நம்மளுக்கு எல்லாம் பரிபூர்ணமா வேணும் இல்லையா? பல்லாக்கு குதிரையில பவனி வரும் மீனாட்சி,
பல்லாக்கு குதிரையில பவனி வரும் மீனாட்சி.
பாண்டியனார் சொக்கரிடம் பாச வச்ச ராசாத்தி,
பாதவச்ச ராஜாத்தி
ஊரோரம் ஊருக்குள்ள அம்மா வந்தாடி தெருக்குள்ள
ஊருக்குள்ள ஊருக்குள்ள தெருக்குள்ள தெருக்குள்ள
பூமால தோள் மீது போட பல்லாக்கு குதிரையில பவனி வரும் மீனாட்சி,
பவனி வரும் மீனாட்சி.
பாண்டியனார் சொக்கரிடம் பாச வச்ச ராசாத்தி. போடாத வேஷம் பல போட்டாரு சுந்தரரு, மீனாட்சி கரம் பிடிக்க நடந்தாரு, பல மேடான பாதையெல்லாம் கடந்தாரு,
போடாத வேஷமல போட்டார் சுந்தரரை மீனாட்சி கரம் பிடிக்க நடந்தாரு.
பல மேடான பாதைகளை கடந்தாரு, வரி போல வள்ளுகட்ட துணிஞ்சாரு, மகராசி கண்ண கண்டு பணிஞ்சாரு. ஊரோடும் தேரோடும் உறவாடும் ஒரு காட்சி, மனசும் மனசும் இணைய ஒரு நாள் திருநாள் பிறந்தது.
பல்லாக்கு குதிரையில பவனி வரும் மீனாட்சி.
பாண்டியன சொக்கரிடம் பாச வச்ச ராசாத்தி. வீராதி வீரமுள்ள ராசாதிராசனுக்கு பூமாலை போடும் இது திருநாள், ஒரு பூந்தேரு பூட்டி வரும் பெருநாள்,
வீராதி வீரனுங்க ராஜாதிராஜனுங்க பூமாலை போட வரும் திருநாடு.
ஒரு பூந்தேரு பூட்டி வரும் பெருநாள். மாறாத அன்பு வச்ச மகராசி, மறையாத எண்ணம் கொண்ட மீனாட்சி, ஊரோடும் தேரோடும் உறவாடும் ஒரு காட்சி, நினைச்சத முடிப்பா பாரு, தடுக்கிற மனுஷன் யாரு?
பல்லாக்கு குதிரையில பவனி வரும் மீனாட்சி, பவனி வரும் மீனாட்சி.
பாண்டியன சொக்கரிடம் பாச வச்ச ராசாத்தி, ஊரோரம் ஊருக்குள்ள அவ வந்தாடி தெருக்குள்ள பூமால தோல் மீது போட பல்லாக்கில் குதிரையில பவனி வரும் மீனாட்சி.
பாதவச்ச ராசாத்தி. ஊருக்குள்ள ஊருக்குள்ள தெருக்குள்ள தெருக்குள்ள பவனி வரும் மீனாட்சி.
பாண்டியன சொக்கரிடம் பாச வச்ச ராசாத்தி.
பாதவச்ச ராசாத்தி.
நன்றி நன்றி. கைதட்டிய உள்ளங்களுக்கு நன்றி நன்றி கிடந்த வணக்கம்.
இங்கே வள்ளியாக நடிக்கும் மீனாட்சி அவர்களுக்கு விழா கமிட்டியின் சார்பாக மாலை அணிவித்து கௌரவிக்கப்படுகிறார்கள். அந்த பொன்னாடை பற்றி விட்டுருங்க. பொன்னாடையும் மாலை அணிவித்து கௌரவிக்கப்படுகிறார்கள். வாங்க பொன்னாடை. இது மட்டும்தான் கம்மியா இருக்கு, இதுதான் கம்மியா இருக்கு, மற்றெல்லாம் கரெக்டா. முதல்ல
பொன்னாடை போத்தி கௌரவப்படுத்தியதற்கு நன்றி நன்றி கடந்த வணக்கம். நன்றி நன்றி நன்றி. எழுதந்தானடி தில்லையிலே
ஈடு தந்தானடி தில்லையிலே,
அதை பாட வந்தேன் அவன் இல்லையிலே. எழுதந்தானடி தில்லையிலே அதை பாட வந்தேன் அவன் இல்லையிலே. இறைவனை நாட இன்னிசை பாட திருமுறை கூறிடும் அறநெறி போல எழுதந்தான்.
ஈடு தந்தானடி தில்லையிலே.
ஏட்டிலும் மூவரை எழுத வைத்தான், அந்த பாட்டையும் அவனே பாட வைத்தான்.
ஏட்டிலும் மூவரை எழுத வைத்தான், அந்த பாட்டையும் அவனே பாடிவிட்டான்.
நாட்டையும் தமிழையும் வாழ வைத்தான், நாட்டையும் தமிழையும் வாழ வைத்தான். அவன் நமக்கென்று உள்ளதை வழங்கிவிட்டான்,
நமக்கென்று உள்ளதை வழங்கிவிட்டான்.
ஏடு தந்தானடி தில்லையிலே, அதை பாட வந்தேன் அவன் எல்லையிலே. தந்தையும் தாயும் போல் அவன் இருப்பான், ஒரு தந்தையும் தாயும் அவனுக்கில்லை.
தந்தையும் தாயும் போல் அவன் இருப்பான், ஒரு தந்தையும் தாயும் அவனுக்கில்லை.
அந்நாள் தொடங்கி இந்நாள் வரையில்,
அந்நாள் தொடங்கி இந்நாள் வரையில்
அவனின்றி எதுவுமே நடப்பதில்லை, சிவனின்றி எதுவுமே நடப்பதில்லை.
ஏடுதந்தானடி தில்லையிலே.
அப்பரும் சுந்தரரும் சம்பந்தருமே திரு அருளுடன் பாடிய தேவாரமே.
அப்பரும் சுந்தரரும் சம்பந்தருமே திரு அருளுடன் பாடிய தேவாரமே.
இப்புவியில் அனைவரும் அறிந்திடவே,
இப்புவியில் அனைவரும் அறிந்திடவே,
அதை செவிழும் சோழனே பெருங்குளமே, செவிழும் சோழனே பெருங்குளமே.
எடுதந்தானடி தில்லையிலே,
அதை பாட வந்தேன் அவன் எல்லையிலே.
திங்களுமாட
இறைவனை நாட
கங்களுமாட
ஏடு தந்தானடி தில்லையிலே. நன்றி. முல்லை குறிஞ்சி மருதம் நெய்தல் பாலை இப்படி நிலத்தில் குறிஞ்சி நிலத்தை ஆட்சி புரியும் எனது தந்தையின் பெயர் நம்பிராஜ், தாயார் பெயர் நங்கை மோகினி, எமது பெயர் வள்ளி. எனக்கு உடன் பிறவாத சகோதரர் ஏழு பேர். ஏழுமே ஆண் பிள்ளைனால மீனாட்சி போல ஒரு பெண் பிள்ளை இல்லை என்று எங்க அப்பாவுக்கு ரொம்ப நாளா வருத்தம். அப்படி வருத்தப்பட்டு இருக்கும் போது வள்ளி குரங்கு தோன்றும் இடத்துல பள்ளத்திலிருந்து எடுத்து வந்து என்னை ரொம்ப செல்லமாக சீரும் சிறப்புடன் வளர்த்து வருகிறார்.
சரி.
பெண் பிள்ளை பிறந்தால் காவல் அனுப்புவதாக அப்பாவோட வேண்டுதல். அந்த வேண்டுதலுக்கு இணங்க இன்று நான் காவல் புரிய வந்திருக்கிறேன். என்னுடைய என் உயிர் தோழி ஒருத்தி வந்திருக்கா. அதுக்கு முன்னாடி என் சொந்த பந்தங்களாம் என் மனசுல என்ன இருக்குன்னு சொல்லல. யார் நினைச்சிட்டு இருக்கேன்? கந்தனை, கடம்பனை, கார்த்திகேயனை, கதிர்வேலனை, சண்முகனை, சரவணனை, அந்த பால முருகனை நினைச்சு உருகி கொண்டிருக்கேன். எங்க வருவனான்றாரு, காட்சி தருவனான்றாரு. இருந்தாலும் மனசை எப்படி ஆறுதல் படுத்திக் கொள்றது? எம்பெருமான் முருகப்பெருமான் அவரை பத்தி பேசிக்கிட்டு இருக்கும்போது பாடிட்டு இருக்கும்போது இந்த கூட்டத்துல என்னை எங்கேயாச்சும் இருந்து மறைஞ்சிருந்து பார்த்துட்டு இருப்பாரு அப்படின்னு சொல்லி அவருக்காக மறைந்திருந்து பார்க்கும் மர்மம் என்ன, மறைந்திருந்து பார்க்கும் மர்மம் என்ன, அழகர் மலையழகா இந்த சிலை அழகா என்று மறைந்திருந்து பார்க்கும் மர்மம் என்ன, அழகர் மலையழகா இந்த சிலை அழகா என்று மறைந்திருந்து பார்க்கும் மர்மம் என்ன, நவரசமும் முகத்தில் நவரசமும் மலர்ந்திருக்கும் முகத்தில் நவரசமும் சிக்கச் சிவந்திருக்கும் இதழில் கனிரசமும் மலர்ந்திருக்கும் முகத்தில் நவரசமும் செக்கச் சிவந்திருக்கும் இதழில் கனிரசமும் கண்டு மறைந்திருந்து பார்க்கும் மர்மமில்ல. நாதத்திலே தலைவன் குழல் கேட்டே அந்த நாணத்திலே என்னை நான் மறந்தேன். நாதத்திலே தலைவன் குழல் கேட்டே அந்த நாணத்திலே என்னை நான் மறந்தேன். மோகத்திலே என்னை மூழ்க வைத்து, மோகத்திலே என்னை மூழ்க வைத்து ஒரு ஓரத்திலே நின்று கள்வனை போல், ஒரு ஓரத்திலே நின்று கள்வனை போல் மாணவா வேலவா மாயவா சண்முகா மறைந்திருந்து பார்க்கும் மர்மம் என்ன.
தத்தத தத்தத தத்தத
எங்கிருந்தாலும் உன்னை நான் அறிவேன், உன்னை என்னை அல்லால் வேறு யார் அறிவார்? எங்கிருந்தாலும் உன்னை நான் அறிவேன், உன்னை என்னை அல்லால் வேறு யார் அறிவார்?
பாவையின் பதம் காண நாணமா, பாவையின் பதம் காண நாணமா, உந்தன் பாட்டுக்கு நான் ஆட வேண்டாமா, உந்தன் பாட்டுக்கு நான் ஆட வேண்டாமா, மாணவா வேலவா மாயவா சண்முகா மறைந்திருந்து பார்க்கும் மர்மமென. மானாட மலராட மதியாட நதியாட மங்கை இவள் நடனமாட, வானாட மண்ணாட கொடியாட இடையாட வஞ்சி இவள் கைகளாட, சுவையோடு நானாட என்னை நாடி இது வேலை விரைவில் துணையாக ஓடி வருவார். தூயனே மாணவா மாயனே வேலவா என யாழும் சண்முகா மறைந்திருந்து பார்க்கும் மர்மமென. அழகர் மலையழகா இந்த சிலையழகா என்று மறைந்திருந்து பார்க்கும் மர்மம் என்ன.
தருகிறோம் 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 தத்த தருகிறோம் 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 தத்த தருகிறோம் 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 தத்த திங்.
இந்த காலத்துல கஷ்டம் அப்படின்னு வந்தாலே முதல்ல கேட்கிற கேள்வி என்ன அப்படின்னா, கலியுகத்தெல்லாம் தெய்வம் இருக்கா அப்படின்னு சொல்லி தான் முதல்ல கேட்போம். ஏ என்ன காரணம் அப்படின்னா, உலகத்துல இல்லாத அநியாயம் எல்லாம் இங்கதான் நடக்குது. அப்ப அப்படி நடக்கும்போது என்ன கேட்போம், இங்கெல்லாம் தெய்வம் இருக்காப்பா அப்படின்னு சொல்லி கேட்போம். அப்ப அந்த கலியுகத்தெல்லாம் தெய்வம் இருக்கா அப்படின்னு சொல்லி கேட்கிறவங்களுக்காக உண்மையா நடக்கிற ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, திருச்செந்தூர்ல சூரசம்காரம் நடக்கும் இல்லையா, அதுக்கு முதல் நாள் போய் முருகப்பெருமான் வேல் நெடுங்கண்ணி அம்மன் கிட்ட போய் வேல் வாங்குவார். என்ன மரபு அப்படின்னா, சிக்கலில் வேல் வாங்கி செந்தூரில் சம்காரம் என்பது மரபு. அப்ப அஞ்சாறு நாளா மனுஷன் போராடுவாப்ல, ஒண்ணும் பண்ண முடியாது. அப்ப அந்த வேல் நெடுங்கண்ணி அம்மன் கிட்ட போய் வேல் வாங்கினதுக்கு அப்புறம் தான் சூரசம்காரம் நடக்கும். அப்ப எந்த பதிஷ்டமும் இல்லாம தான் வேல் வாங்க போவாரு. ஆனா வேலை வாங்கினதுக்கு அப்புறம் முருகப்பெருமானோட செப்பு திருமேனியாகப்பட்டது வேர்த்து ஒழுகுமா. அது மூலவர் சிலையா இருந்தா பரவாயில்ல, பிரதிஷ்டை பண்ணது, அதனால அந்த சிலை அப்படி இருக்குன்னு சொல்லலாம். ஆனா உற்சவர் சிலை வருட வருட வேலை வாங்கினதுக்கு அப்புறம் வேர்த்து ஒழுகுமா. இதை நிறைய வலைதளங்கள்ல கூட பார்த்திருப்போம். இருக்கட்டும். அப்ப இதை விட என்ன வேணும், கலியுகத்துல ஒரு தெய்வம் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. அதனால எந்த காரியம் செஞ்சாலும் எந்த தொழில் செஞ்சாலும் கடவுள் சாட்சியா இருப்பாரு அப்படின்னு சொல்லி கொஞ்சமாச்சும் கடவுளுக்கு பயந்து நம்ம வேலையை செய்யணும். அப்பதான் வாங்குற காசு கொஞ்சமாச்சும் உடம்புல ஒட்டும். இருக்கு இல்லையா? ரெண்டு பேர் இருந்தாலும் அந்த தொழில் தான் பார்க்கணும், ஆயிரம் பேர் இருந்தாலும் அந்த தொழில் தான் பார்க்கணும். இருக்கு இல்லையா? அந்த கலியுக வரதனை, அந்த கார்த்திகேயனை நான் எப்படிலாம் காதலிச்சுக்கிட்டு இருக்கேன் தெரியுமா? நீதானே நாள்தோறும் நான் பாட காரணம், நீ எந்த நெஞ்சோடு நின்றாடும் தோரணம். நீ இன்றி நான் பாட வேறேது கீர்த்தனம். உறவு ராகம் இதுவோ இன்று உதயமாகி வருதோ, உனது நாத விளைய இது அடிமையான மனதோ. நீதானே நாள்தோறும் நான் பாட காரணம், நீ எந்த நெஞ்சோடு நின்றாடும் தோரணம். ஊற்று போலவே பாட்டு வந்ததே உன்னை கண்டதாலே, பாவை என்னையே பாட வைத்தது அன்பு கொண்டதாலே. உன்னை பார்க்கையில் என்னை பார்க்கிறேன் உந்தன் அந்த கண்ணில், நன்றி கூறியே உன்னை சேர்கிறேன் இன்று உந்தன் கையில். எந்த நாவல் தீருமா உந்தன் பாத பூஜையில், எந்த ஜீவன் கூடுமா உந்தன் நாத வேள்வியில். எண்ணம் நீ வண்ணம் நீ எங்கும் நீ எங்கும் நீ வேதம் போலே உந்தன் பேரையோதும் உள்ளம் நான்.
நீதானே நாள்தோறும்
நான் பாட காரணம்
நீ நெஞ்சோடு நின்றாடும் தோரணம்.
நாத வெள்ளமும் கீத வெள்ளமும் வாரி தந்தது நீ. நாளும் என்னையே வாழ வைக்கவே வாசல் வந்தது நீ. வீணை தன்னையே கையில் ஏற்றிடும் ஞானவள்ளியே நீ. வெள்ளை தாமரை பூவி மேவியே ஆளும் செல்வியே நீ. எந்த வாக்கு மேடையே நின்று ஆடும் வேணியே, எந்த நாளும் மேன்மையே என்னை ஏற்றும் ஏணியே. அன்னை நீ அல்லவா இன்னும் நான் சொல்லவா, நீதான் தெய்வம் நீதான் செல்வம் கீதம் சங்கீதம்.
நீதானே நாள்தோறும் நான் பாட காரணம்.
நீ எந்த நெஞ்சோடு நின்றாடும் தோரணம், நீ இன்றி நான் பாட வேறேது கீர்த்தனம். உறவு ராகம் இதுவோ இன்று உதயமாகி வருதோ, உனது நாத விளைய இது அடிமையான மனதோ. நீதானே நாள்தோறும் நான் பாட காரணம், நீ எந்த நெஞ்சோடு நின்றாடும் தோரணம். அண்ணே, நீங்களாம் எத்தனை வயசுல காதலிச்சீங்க?
நான்லாம் காதலிக்கவே இல்லைம்மா.
அப்படியா? நான் போய் சொல்றேன், இருங்க காலையில.
ஆமா ஆமா.
இருக்கட்டும். நான் இப்ப காதலிச்சேன் தெரியுமா?
எப்ப?
எனது ஐந்து வயது அரியா பருவத்தில் எனக்கு வாழ்வு தருவேன் என்று வரம் கொடுத்த அந்த வடி வேலனை அஞ்சு வயசுல இருந்து காதலிச்சுக்கிட்டு இருக்கேன்.
சரி,
இவங்கெல்லாம் காதலிக்கிற மாதிரி சாதாரண காதல் கிடையாது, புனிதமான காதல், தெய்வீகமான காதல்.
அப்புறம் அடாடாடா. ம்.
கட்டுனா அவரை தான் கட்டுவேன்.
ஐயய்ய,
ஆமா, இல்ல யாரு குறுக்க வரணும் அவங்கள வெட்டுவேன்.
சபாஸ்.
ஆஹ் இருக்கட்டும்.
ஆ
அப்பேற்பட்ட காதலை பத்தி சொல்லும் போதெல்லாம் வெற்றி வெற்றி என்று கோயில் மணி எனக்கு கேட்கிறது. உங்களுக்கு எல்லாம் கேட்கிறதா?
கேக்குது.
இஸ்கி இஸ்கின்றா. வெற்றி வெற்றி என்று சொல்லும் கோயில் மணி முத்தம்மா சுற்றி சுற்றி வந்து என்னை கேட்குதடி முத்தம்மா. வெற்றி வெற்றி என்று சொல்லும் கோயில் மணி முத்தம்மா, சுற்றி சுற்றி வந்து என்னை கேட்குதடி முத்தம்மா. நிலைக்காத பிரிவும் நினைக்காமல் விலகும் இது நெடுங்கால பயணம் பயணம் பயணம். வெற்றி வெற்றி என்று சொல்லும் கோயில் மணி முத்தம்மா, சுற்றி சுற்றி வந்து என்னை கேட்குதடி முத்தம்மா. காதலினும் சங்கு கண்டெடுத்து வந்தே, ஓங்கார ஓசையிலே மெய் மறந்தேனா. ஆகாய கங்கை ஆடி வர கண்டேன், ஆனந்த வேளைகளில் நீந்த வந்தேனா. பொற்காலமே என் வானம் தேடி வந்ததோ, நிற்காமலே என் மௌனம் பாடி நின்றதோ. மயில் தோகையே ஒரு மணி வீணையா லயம் மாறாமலே மீட்டு ராஜா. வெற்றி வெற்றி என்று சொல்லும் கோயில் மணி சுற்றி சுற்றி வந்து என்னை கேட்குதடி முத்தம்மா. வானரதம் ஏறி மண்ணுலகம் தாண்டி வைபோக ஊர்வலமாய் போய் வருவோம் வா. சொர்க்கபுரி சேர்ந்து இந்திரனை பார்த்து காத வரங்கள் எல்லாம் வாங்கிடலாம் வா. மை பூசிடும் கண் பார்வை வாடி நின்றதோ, மந்தாமரை பொன் வண்டை தேடி நின்றதோ, சுபவேளையே ஒரு சுபபோகமா நல்ல தேனாற்றில் நீராட்டவாவா. வெற்றி வெற்றி என்று சொல்லும் கோயில் மணி முத்தமா, சுற்றி சுற்றி வந்து என்னை கேட்குதடி முத்தமா. நினைக்காத பிரிவோ நினைக்காமல் விலகும் இது நெடுகால பயணம் பயணம் பயணம். வெற்றி வெற்றி என்று சொல்லும் கோயில் மணி முத்தம்மா, சுற்றி சுற்றி வந்து என்னை கேட்குதடி முத்தம்மா.
இத்தனை.